பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்த ரெண்டு பேர் மாங்கன்று வச்சாங்க. ஒருத்தங்களுக்கு நல்லா வளர்ந்துச்சு, அடுத்தவங்களுக்கு சரியாக வரல. நல்லா வளர்ந்தவங்கள பார்த்து பக்கத்தில் இருந்தவங்களுக்கு ரொம்ப பொறாமை. அதனால அவங்க வீட்டில் இருந்த குப்பையெல்லாம் சேர்த்து சேர்த்து பின்வாசல் வழியாக அந்த மாங்கன்று மேலே கொட்டிட்டு வந்துடுவாங்க. தினமும் இப்படி செஞ்சிட்டே இருந்தாங்க. இந்த நல்லா வளர்ற வீட்டோடைய அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மாம்பழம் காலம் வந்தது. மாம்பழம் நிறைய பழுத்ததுனால அவங்க ஒரு கூடை நிறையா பழத்தை கொண்டு போய் பொறாமப்பட்ட அம்மாவுக்கு கொடுத்தாங்க. இந்த பொறாமப்பட்ட அம்மாவுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது அதை வாங்குறதுக்கு. நான் உங்கள் வீட்டில் குப்பையை கொட்டினேன், ஆனால் நீங்கள் எனக்கு பழங்களை தர்றீங்களே எப்படின்னு கேட்டதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் குப்பைகளை கொட்டினது எனக்கு நன்மையாக தான் முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த குப்பையெல்லாம் மக்கி மக்கி அந்த மரத்துக்கு உரமாக மாறி நிறைய பழங்கள் பழுத்திருக்கு, அதில் கொஞ்சத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மரத்தை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சில நேரம் நமக்கு தீமை செய்கிறவங்களுக்கு நம்ம நன்மையை திரும்ப கொடுத்தோன்னா அந்த தீமை நன்மையாக மாறிடும். இல்லை தீமைக்கு தீமை தான் திரும்ப கொடுப்போம் அப்படின்னு நினச்சா உலகத்தில் தீமை தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.